பதினெட்டு செயற்கைக்கோள்களுடன் விண்ணில் ஏவப்பட்ட P S L V C sixty two rocket தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தோல்வியடைந்து விட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தின் முதல் ஏவுதளத்தில் இருந்து P S L V C sixty two rocket காலை பத்து பதினேழு மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டது. இந்த ஆண்டில் இஸ்ரோவால் ஏவப்பட்ட முதல் ராக்கெட்டான P S L V C sixty டூவுடன் E O S one என்ற முதன்மை செயற்கைக்கோளுடன் மொரீசியஸ், லக்சம்பர்க், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் பதினேழு வணிக செயற்கைக்கோள்களும் விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் ராக்கெட் பயணத்தின் மூன்றாவது நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிலைநிறுத்தும் பாதையில் இருந்து விலகியதால் தோல்வியடைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தோல்விக்கான காரணம் குறித்து ஆராய்ந்து வருவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார்.
With two solid stages and two liquid stages. The performance of the vehicle up to the end of, close to the end of third stage was as expected. Close to the